ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து herbal bath powder ரெடி பண்ணலாம். நான் என்னோடய குழந்தைக்காக ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ அந்த குழந்தைக்காக ரெடி பண்ணதே இப்போ வந்து நிறைய பேர் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் கேட்குறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி இப்போ அதை அதை சேலாகவே பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பியூட்டிஷியன், என் பேர் வந்து கலா. வாங்க நம்ம இதை என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோங்கிறத சொல்லலாம். இல்லை வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு, செம்பருத்தி பூ, பூலான்கிழங்கு, கோரக்கிழங்கு, ஆவாரப்பூ, பச்சைப்பயிறு, வெட்டி வேறு, காஞ்ச பன்னீர் ரோஸு, பாதாமு, காய்ந்த நெல்லிக்காய், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும்போது கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து ஃபேஸில் போடும்போது நல்லா டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். அதை நம்ம வந்து நம்ம பேக்கெட் பண்ணுறோம். இந்த பேக்கெட் பண்ணி இப்போ நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்ல க்ளோயிங்காக இருக்கும். இது எட்டு மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஜென்ட்ஸ் யூஸ் பண்ண முடியாது, லேடிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.